நல்லா ட்ராமா செய்து நல்லா ஆக்ட் பண்ணிடுவாங்க, கை தட்டுவாங்க, சீக்கிரம் அடிப்பாங்க, சப்பா சொல்லுவாங்க, இது பெரிய பெரிய உற்சாகம்லாம் செய்வாங்க. அந்த ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சு நான் காலையில் படுத்திருக்கேங்கள வைஃப் வந்து எழுப்பி, அப்போ சீனி இல்லை, தேத்தனி சீனி இல்லை, அந்த நிலைமையெல்லாம் இருக்கும். எங்களோட குடும்பத்துக்கு வேறு தொழிலே தெரியாத மாதிரி கலை என்றால் அது எங்களுக்கு அது ஏதோ கலைத்தான் எங்களுக்குள்ளேயே எங்களை ஆட்கொண்ட மாதிரி. எனது இறப்பு கூட அந்த கலை ஊடாக அந்த அந்த அரங்கினிலேயே என் இறுதி மூச்சு நிற்க வேண்டும் என்ற ஒரு அந்த ஒரு சரியான ஒரு வைராக்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் நான். அந்த காலத்தில் இல்லாமல் சவுண்ட் இல்லாமல் செய்தார்கள், அந்த காலத்தில் நாங்கள் சம்பளம் இல்லாமல் செய்தார்கள், அந்த காலத்தில் இல்லாமல் நாங்கள் நடிகராக வரணுமேங்கிறதுக்காக எங்களோட மோதிரத்தை எங்களோட மணிக்கூட்டை எல்லாம் தெருக்கூத்துக்கு சீயமைச்சா தங்களோட மார்க்கெட் பறந்துடும் தெருக்கூத்துக்கு சீயமைக்க வர மாட்டாங்க.
நீங்கள் நாடகத்துக்கு வெளிக்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல வந்து உங்களுடைய மகனினுடைய இறப்பு செய்தி உங்களை வந்தடைகிறது.
அது
ஒரு தந்தையாக அந்த நேரத்தை எப்படி சமாளித்தீர்கள்?
அது ஒரு துயரமான சம்பவம்.
வணக்கம் உறவுகளே, இன்றைய விருந்தினர் பகுதியினூடாக மீண்டும் இணைந்திருக்கிறோம். எப்பொழுதும் இன்றைய விருந்தினர் பகுதியில் ஆளுமைகளோடும் சாதனையாளர்களோடும் பேசுவது வழக்கம். அதே போல இன்றைக்கும் ஒரு ஆளுமையோடு பேச போகின்றோம். யார் என்று சொன்னால், கடந்த நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாடகக்கலையில் தன்னை அர்ப்பணித்து இன்றைக்கும் ஒரு நாடக கலைஞராக மிளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பொன்னுச்சாமி உமாகாந்தன் ஐயா அவர்களோடு தான் இன்றைய நாள் நேர்காணல் போக போகிறது. தொடர்ந்து பேசலாம், அவரையும் இணைத்துக் கொண்டு. வணக்கம் ஐயா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நல்ல சுகமாக இருக்கிறோம். இன்றைய தினம் அதாவது நான் அறிந்தவரை மிக மிக உச்சத்திலே இன்று இருக்கின்ற ஐபிசி தமிழ் ஊடகப் பிரிவிலே இன்றைய விருந்தினர் நிகழ்வில் என்னை அழைத்து என்னுடைய என்னையும் செவிகான அழைத்த தங்களுக்கு மனமார்ந்த வணக்கம்.
நன்றிகள் ஐயா, வணக்கம். அதே நேரத்துல முதலாவது கேள்வியை உங்கள்கிட்ட முக்கியமாக கேட்க வேண்டிய ஒரு கேள்விதான். ஏனென்றால் பரம்பரை கலைஞராக இருக்கக்கூடிய உங்களுக்கு இன்றைக்கு வரைக்கும் இந்த நாடக கலையில் இருக்கக்கூடிய நாட்டம் என்பது அதிக அளவாக இருக்கிறது. என்னதான் குடும்பமாக உங்களுடைய இந்த கலை வ கலை என்பது வளர்ந்திருந்தாலும் கூட உங்களுக்கு இந்த நாடகம் மேல் இருக்கக்கூடிய இந்த பற்று என்பது எப்பொழுதிலிருந்து ஆரம்பித்திருக்கிறது?
அது வந்து சொல்லுவாங்கள், கம்பன் வீட்டு தரையும் கவி பாடும் உண்டு.
ம்
அதே போல் எனது தந்தையார், தந்தையாருடைய தந்தையார், அப்படி தந்தை தந்தை என்று சொல்லி இந்த பரம்பரையை சொல்லப்போனால் அந்த இந்த என்னோ வெட்டி பார்த்தா இந்த ரத்தமே கலை என்று தான். மற்றபடி எனக்கு வேறு எங்களை இந்த எங்களோட குடும்பத்துக்கு வேறு தொழிலே தெரியாத மாதிரி கலை என்றால் அது எங்களுக்கு அது ஏதோ கலைத்தான் எங்களுக்குள்ளேயே எங்களை ஆட்கொண்ட மாதிரி, அந்த கலவாணி என்ற அருள் எங்களுக்கு எங்களையே ஆட்கொண்ட மாதிரி தொடர்ச்சியாக எங்களுக்கு இந்த கலை கலை கலைக்காக எங்களை நாங்கள் அர்ப்பணித்து கொண்டு வரோம். அந்த ரீதியில் என்னை நான் சுருக்கமாக சொல்ல போனால் கடந்த நாற்பது வருடங்கள் கூட, நாற்பது வருடம் என்று வைத்துக்கொள்ளலாம், எனது இறப்பு கூட அந்த கலை ஊடாக அந்த அந்த அரங்கினிலே என் இறுதி மூச்சு நிற்க வேண்டும் என்ற ஒரு அந்த ஒரு சரியான ஒரு வைராக்கியத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் நான்.
நல்லது ஐயா. அதே போல உங்களுடைய முதல் ஆரம்ப காலங்களில் கண்டிப்பாக ஒரு முதலாவது மேடை அப்படி என்பது எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு விடயம். அந்த முதலாவது மேடையில நீங்கள் போட்டிருக்கக்கூடிய நாடகம், அதில் உங்களுடைய கதாபாத்திரம், அந்த நேரத்துல உங்களுடைய மனநிலை எல்லாம் எப்படி இருந்திருக்கிறது?
அதாவது எனது தந்தையார் ஒரு பிரபல்யமான ஒரு ஹார்மோனிய வித்துவான், கீரிமலை பொன்னுச்சாமி என்றால் தெரியும். இப்போ சதுக்கச்சேரின்னு சொல்லி ஒன்று இருக்குது, அது இப்போ நடைமுறையில் இல்லை. முந்தைய சின்ன மூலம்னு சொல்லுவாங்க. முந்தைய ஆலய திருவிழாக்களுக்கு ஸ்பெஷலாக விசேஷமாக அந்த சின்ன மூலம் என்று சொல்கிற அந்த நிகழ்வு நடக்கும் இந்த கடந்த காலங்களில். அப்போ நாங்கள் சிறு பிள்ளை, அப்போ அப்போ தான் அதுக்கு மெயின் கீரிமலை பொன்னிச்சாமி, பொன்னிச்சாமி சின்ன மூலம் பொன்னிச்சாமின்னா அப்போ சொல்லுவாங்க. அப்போ இருக்கு இன்னும் ஒரு கதை, இந்திய மதுரை நாடக சபாவில் கூடி ஓய்வூதியம் பெறக்கூடிய தகுதியில் இந்தியாவிலே போய் இருந்து நிறைய காலம் ஹார்மோனியம் வித்துவானாக இருந்தவர். அப்போ அந்த என்ன சின்ன வயதிலேயே எந்த நிகழ்வுக்கு போனாலும் என்னை அழைச்சி கொண்டு போகிறது. இப்போ இப்போ கைப்பட்டி கால்பட்டி என்ற கால்பட்டி தையல் மிஷின் மாதிரி எல்லாம் ஹார்மோனியம் இருக்குது. அப்போ அதை சேரில் கதிரையில் இருந்து அதை வாசிக்கிறேன், என்ன மடியில் இருத்தி போட்டு தான் வாசிப்பேன். அப்போ அதிலே நானும் அதை பார்த்து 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 நாடகங்களை பார்த்து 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 அதுக்குள்ளேயே நான் அடிமையாயிட்டேன். இந்த நாடகத்துக்கு என்னை அடிமையாக்கி அப்பப்போ சின்ன சின்ன பாத்திரங்களில் தோன்றி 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 பிறகு நான் அதாவது பீமங்காமத்தில் ஒரு கலக்கதிர் நாடக மன்றம் ஒன்று இருந்தது. அது நிறைய பேர் இப்போ அவ்வளோ பேரும் இப்போ இப்போ இல்லை, முதல் உயிரோடையே இல்லை. அப்படி அவர்களோட அப்படி பல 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 கலைஞர்களோடு சேர்ந்து சேர்ந்து சமூக நாடகங்கள், சமூக நாடகங்கள் என்றால் இந்த திரைப்பட பாடலில் வர பாடலெல்லாம் அந்த நாளில் நாங்கள் காதல் பாடலாக போடுறது, காதல் பாடலாக போட்டு காதல் சீன்ஸ் எல்லாம் போட்டு அந்த காலத்தில் அது ஒரு காலம் ஒன்று இருந்தது. அப்போ அப்படியெல்லாம் செய்து கொண்டிருந்த பொழுது தான் பிறகு நான் என் சொந்த இடம் பலாலி. அப்போ நாங்கள் பலாலியில் இருந்த பொழுது எங்களிடத்தில் முழுமையாக இராணுவம் கைப்பற்றினதால் நாங்கள் அந்த இடத்தை விட்டு இடம்பெயர வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்படியே இடம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து உரும்பிராயில் இருந்து உரும்பிராயில் இருந்து இடம்பெயர்ந்து கிளிநொச்சிக்கு நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு போனேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு போனதில் இருந்து இந்த கலை என்கிற அந்த அதாவது அந்த நாடகம் என்கிறது என்ன முழுமையாகவே ஆட்கொண்ட மாதிரி தொடர்ச்சியாக நான் கிளிநொச்சியில் தொண்ணூறில் இருந்தே நாடகத்தில் என்ன தெரியாதவே கிளிநொச்சிக்குள்ள என்ன நான் பெருமையை சொல்கிறது, கால்படாத இடம் வன்னி பிரதேசத்தில் எங்கேயும் கிடையாது. அதாவது மழை, பனி, வெயில், சேறு, சகதி, முள், கல், சகல இடங்களையும் உருண்டு பிரண்டு நாங்கள் நிகழ்வு செய்த நாங்கள். அது ஒரு இலட்சியத்தோட, அது ஒரு நோக்கத்தோடு செய்த நாங்கள். சரி, அதை விடுவோம். அப்போ அந்த காலகட்டங்களில் நாங்கள் அந்த நாடகம் செய்து கொண்டிருக்கிற அந்த நிகழ்வின் போது அது பலவிதமான, நீங்கள் கேட்டீங்கள் என்ன விதமான நாடகம் என்று, அது பலவிதமான, அது எங்களுக்கு தேவையான, எங்கள் மக்களுக்கு தேவையான கருத்துக்களை நாங்கள் அதுக்குள்ளே பூத்தி இந்த நாடகங்கள் செய்த நாங்கள்.
அதிலும் உங்களுடைய அந்த முதலாவது மேடை நாடகம், அதை பற்றி கண்டிப்பாக கேட்கணும் தானே?
ஆஹா, அதை கேட்குறீங்களா? முதலாவது மேடை நாடகம் உண்மையாக நம்ப மாட்டீங்க, நான் ஒரு பெண் கதாபாத்திரம் ஏற்று செய்தேன்.
ஆ.
பெண் கதாபாத்திரம் ஏற்று செய்து இந்த நிகழ்வு பாசில் என்னுடைய கலைஞர் பார்க்குறாங்களோ தெரியாது, இந்த ரயில் பயணங்கள்லையா அந்த பாட்டு மணி ஓசை கேட்டு எழுந்து, மணி ஓசை கேட்டு எழுந்து, அந்த இருமி இருமி போல அந்த பாட்டில் நான் ஒரு பொம்பளை பொம்பளை பாத்திரமாக செய்தேன். பொம்பளை பாத்திரம் வச்சு அந்த காலத்தில் ஓடி வந்து காசு எல்லாம் ஊற்றுவாங்க, காசு ஊற்றுவாங்க, மாலையெல்லாம் போடுவாங்க. அப்படி எங்களை ஊக்குவித்தவங்களாம் எங்களை கலைஞர்கள். அது கூடுதலாக மயிலிட்டி, மயிலங்காடு, அளவெட்டி, வசாவிளான் அந்த பகுதியில். அப்போ அந்த பகுதி தான் எங்களோட ஏரியா, வன்னி வடக்கு தான் எங்களோட ஏரியா.
ம்.
அதை விட்டு பேர் வன்னிக்கு போன அப்புறம் அந்த பக்கம் மாறி மற்ற பக்கத்துக்கு நாங்கள் நாடகம் செய்ய வலிக்கிட்டதால அதில் மெயின் கேரக்டர், அதாவது மெயின் கேரக்டர் நான் தான் எடுப்பேன். மெயின் கேரக்டர் நான் எடுத்தால் அது அப்படியே அந்த என்னென்னு சொல்கிறேன்னா, அந்த உமாகாந்தன் அல்ல, எந்த கேரக்டரில் நான் செய்கிறேனோ அந்த கேரக்டராகவே நான் மாறிடுவேன்.
உண்மையாக.
ஓ, உமாகாந்தனோட ஓமன்னு சொல்ல மாட்டேன். நான் இப்போ உதாரணத்துக்கு அந்த கேரக்டரில் ஸோ நான் இப்போ ஒரு ஒரு கந்தையாவோ அல்லது நடராசாவோ ஏதோ ஒரு பேரில் இந்த கேரக்டர் செய்கிறேன்னா அப்படி கூப்பிடுறதுன்னு ஓ மாட்டுவேன். உமாகாந்தனோட ஓ மாட்டவே மாட்டேன். அப்படி செய்ததால நம்ம இன்றைக்கு நான் நாடகத்துறையில் வளர்ந்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்கு இன்றைக்கும் என்னோட நாடகம் செய்த பல பேர் ஒதுங்கிட்டாங்க. ஒரு பக்கம் அச்சம், இன்னொரு பக்கம் இது என்னன்னு சொல்லி ஒதுங்கிட்டாங்க. நான் அப்படி இல்லை, ஒதுங்க போகிறதும் இல்லை, ஒதுக்க முடியாது. என்ன என்ன விட்டு ஒதுக்கலை, உயிர் போன அப்புறம் தான். ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கு அந்த நாடகத்தில் பற்று, கலைத்தா என்னோட இருக்கிறாள். எனக்கு உண்மையாக தான் சொல்கிறேன், இப்போ எங்கே போனாலும் மாமா அதில் மரியாதை முடியும். கலைஞருக்கு போனால் சென்ற இடம் இல்லாமல், கல்வி கற்றவங்களுக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பட்ட மாதிரி கலைஞருக்கு எங்கே போனாலும் இந்த குரலை கேட்ட உடனேயும் ஆ அந்த நினைக்கிறேன். இந்த குரலை கேட்டாலே அவங்களுக்கு விளங்கிடும். இந்த பெண்களை கிடைக்கல யானை பூந்த மாதிரி நான் போனால் கலகலப்பாக இருக்கும், சத்தம் போடுறது, மெல்ல கதைச்சும் பழக்கம் இல்லை. எந்த விஷயத்தை எந்த ஒரு ரகசியம் கூட என்னோட கதைக்கலாம் நீங்களே. இந்த வாய்ஸ் பெரிய வாய்ஸ், அந்த காலத்தில் இல்லாமல் சவுண்ட் இல்லாமல் செய்தாங்க. அந்த காலத்தில் நாங்கள் சம்பளம் இல்லாமல் செய்தாங்க. அந்த காலத்தில் இல்லாமல் நாங்கள் நடிகராக வரணுமேங்கிறதுக்காக எங்களோட மோதிரத்தை எங்களோட மணிக்கூட்டை எல்லாம் அளவு வச்சு விற்று அப்படி இப்படி எல்லாமே நாங்கள் நாடகம் செய்தாங்க. அதெல்லாம் கடந்த கால வரலாறுகள்.
நிச்சயமாக ஐயா. அதே போல இவ்வளவு தூரம் கலைக்காக ஒன்றித்து வாழக்கூடிய நீங்கள் ஆரம்ப காலகட்டங்கள்ல இந்த நாடகம் போடக்கூடிய நேரங்கள்ல கண்டிப்பாக இந்த பொருளாதார சிக்கல்கள் அல்லது ஏதாவது சவாலான விடயங்கள் என்பது கண்டிப்பாக நிகழ்ந்திருக்கும். அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இந்த நாடகத்துல நடந்திருக்கக்கூடிய சவாலான விடயங்கள் இதுவாக இருக்கிறது?
சவாலடலமாக நிறைய பொருளாதார சிக்கல்லாம் என்ன சொல்லுவாங்க, நம்ம நாங்கள் நாடகம் இப்போ நைட் செய்கிறோம் என்றால் இப்போ ஸ்டேஜ் ப்ரோக்ராம் நான் கொடுத்தா ஸ்ட்ரீட் ப்ரோக்ராம் தான் செய்கிறது. அதாவது வீதி நாடகம் செய்கிறான் கூட. இப்போ முந்தி ஸ்டேட் முந்தி வீதி நாடகம் இல்லை, வீதி நாடகம் இப்போ தேவைப்படுது, இப்போ வீதி நாடகம் தேவைப்படுது செய்கிறாங்க. என்னென்னா இப்போ நான் நல்லா ட்ராமா செய்து நல்லா ஆக்ட் பண்ணிட்டு கை தொட்டுவாங்க, சீக்கிரம் அடிப்பாங்க, சப்பா சொல்லுவாங்க, இது பெரிய பெரிய உற்சாகம்லாம் செய்வாங்க. அந்த ப்ரோக்ராம் எல்லாம் முடிஞ்சு நான் காலையில் படுத்திருக்கேக்கில் வைஃப் வந்து எழுப்பி அப்போ சீனி இல்லை, தேத்தனி சீனி இல்லை, அந்த நிலைமையெல்லாம் இருப்போம். ஆனால் நைட்டுக்கு எங்களுக்கு சந்தோஷமாக இருந்திருக்கும். இது பெரிய நாங்கள் பீட்சா தின்ற மாதிரி இருக்கும், எனக்கு பீட்சா சாப்பிட்ட மாதிரி இருக்கும், அவ்வளோ சந்தோஷம். காலையில் அப்போ சீனி இல்லை தேத்தனிக்கள்னு சொல்கிற நிலைமையில எப்படி இருக்கும் எங்களோட மேலே யோசிச்சு பாருங்க. அப்படித்தான் அந்த காலத்தில் நாங்கள் சம்பளம் இல்லாத நாங்கள் செய்த நாங்கள் பல இந்த நாடகத்துறைகளை வேறு நிறைய கலைஞர்களை பின்வாங்கினோம். இதுக்குள்ளே போய் நேரம் கிட்ட வேலை சம்பளம் இல்லை ஒன்று இல்லை அப்புறம் சம்பளம் அப்படின்னா அப்புறம் நிறைய கலைஞர்கள் வந்து இப்போ நான் கலைஞன் நான் கலைஞன் நிறைய பேர் கலைஞர் இருக்கிறாங்க. ஓகே, இப்போ எங்களுக்கு கதையை விடுங்க, நமக்கு வயசு அறுபதாச்சு, இந்த காலமும் முடியுது. ஓகே, இது வார இளம் சமுதாயத்தின் கையில் இந்த நாடகம் இருக்குது. நாடகத்தை எதையாலையும் எதையும் சாதிக்கலாம் அம்மா, நாடகத்தின் மூலம் சாதிக்கக்கூடியதை எதாலையும் முடியாது. நீங்கள் உதாரணம் சொல்ல போனால் இப்போ ஒரு விஷயத்தை நாங்கள் மக்களுக்கு சொல்லணும், அதாவது அவசியம் இந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்லி ஆகணும். இதிலிருந்து மக்களை நாங்கள் மாற்றணும் என்று சொன்னால் நீங்கள் பிரசுரம் அடித்து ஓட்டியோ அல்லது மேடை போட்டு பிடிச்சி பேசியோ, ஆனால் அந்த இடத்துல ஒரு ஸ்ட்ரீட் நாடகம், ஒரு வீதி நாடகம், ஒரு தெருக்கு தொண்டு போடுங்க பார்ப்போம். சுவராக உடனடியாக அந்த மக்களுக்கு ஊசியை ஊசி போட்ட மாதிரி பக்கடு. அதுவும் அந்த ஊடகம் வீதி நாடகம் மாதிரி ஒரு ஊடகம் எந்த ஊடகத்தாலும் முடியாது. நான் சவால் பண்ணி சொல்லி எதனாலும் முடியாது. நீங்கள் எப்படித்தான் கத்துங்க மேடையை போட்டு, ஆனால் அதே சமயம் நீங்கள் சொல்கிற கருத்தை நான் தனி ஒரு நாள் ஒரு மே தனி ஒரு நாவே ரெண்டு நடிச்சு காட்டுறேன், பக்கத்து சேர்த்து போய் சேரும். சரிதானே? என்னோட கதையை சொன்னேன், நீங்கள் வீதி நாடகங்கள் விழிப்புணர்வு செய்தீங்கள், என்னத்தை கண்டீங்கள் என்று. நான் என்ன நிறைய வெற்றியை கண்டிருக்கிறேன், இப்போ நிறைய வெற்றியை கண்டிருக்கிறேன். சு சுருக்கமாக சொல்ல போனால் போதை போதையில இருந்து ஒரு போதை ஒழிப்புக்காக நிறைய நாங்கள் செய்த நாங்கள் அப்படி இருந்தும் நிறைய செய்தும் பல குடும்பங்கள் இன்றைக்கு கூடி ஃபோன் பண்ணாலும், ஓ இப்போ எங்கட அப்பா குடிக்கிற வேலை நான் முந்தின மாதிரி இல்லையா ஐயா, குறைவு, இப்போ இவ்வளோ திருத்தம். அப்போ அதெல்லாம் எங்களோட நாடகத்தினுடைய பாதிப்பு அளவைக்கு அது எங்களுக்கு ஒரு வெற்றி.
நிச்சயமா.
அப்போ இப்போ இருநூறு பேர் ஒரு ப்ரோக்ராமை பார்க்க, ஆடியன்ஸ் வந்து ப்ரோக்ராமை பார்க்குறாங்க என்றால் அதில் ஒற்றால் திருந்தினாலே அது எங்களுக்கு வெற்றி.
கண்டிப்பாக. அதே போல இந்த நாடகத்தினால் சொல்லக்கூடிய விடயங்கள் எத்தனையோ பேரை மாற்றுகிறது. இப்படி இருக்கும் பொழுது ஐயா, கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நீங்கள் எத்தனையோ நாடகங்கள் வந்து செய்திருக்கிறீர்கள். ஆனால் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நீங்கள் நாடகத்துக்கு வெளியிட்டு கொண்டிருக்கக்கூடிய அந்த நேரத்துல வந்து உங்களுடைய மகனினுடைய இறப்பு செய்தி உங்களை வந்தடைகிறது.
அது
ஒரு தந்தையாக அந்த நேரத்தை எப்படி சமாளித்தீர்கள்?
அது ஒரு துயரமான சம்பவம். சுருக்கமாக சொல்ல போனால் நான் அதில் அந்த டைமில் நான் ஒன்றை மட்டும் நினைச்சேன் என்றால், என் பையன் மட்டுமா விதைச்சா, ஒரு பிள்ளை ரெண்டு பேர் மூன்று பேர் அப்படி எத்தனை பேர் எத்தனை குடும்பங்கள் கண்ணீர் விட்டுருக்கு. நானும் விடத்தானே நான் மட்டும் விடக்கூடாதா, எனக்கு விட வேணுமென்ற கட்டாயம் இருந்திருக்கு போல எனக்கு. சரி, அப்போ ப்ரோக்ராம் ரெடி. அங்கே மெயின் கேரக்டர் நான், எந்த இடத்துக்கு வேறு யாக்களை போட்டு செய்யவும் முடியாது. அப்போ நிறைய ஆடியன்ஸ் வந்து நிற்கும், நிறைய க்ரௌட் வந்து நிற்கும். அப்போ அதில் எவ்வளோ ரெடி பண்ணி இருப்பாங்க. நான் எந்த பிரச்சனையை சொல்லி நான் போகாம விட்டால் அங்கே எல்லாம் இதாக போடும். அதே சமயம் இன்னொன்று சொல்ல வந்தால், இப்போ எந்த மகன், நான் நேரடியாக சொல்கிறேன், எந்த மகன் முகமான கண்டனில் தான் சண்டையில் வீரச்சா அடைஞ்சவர். ஆனால் அந்த என் தம்பின்ற தம்பி வச்சிருந்த ரைஃபிளை தூக்குறதுக்கு நான் இன்னொரு கலைஞன் அனுப்புகிறேன், நான் நாடகம் போட்டு தான் அனுப்புகிறேன். சொல்கிறப்பெல்லாம் அங்கே தான் உங்களுக்கு சரியா.
ம்.
நாங்கள் அப்பியான அந்த அப்பியான ஒரு வேட்கையோட தான் நாங்கள் செய்த நாங்கள் உண்மையில அந்த ரத்தம் என்னென்னு சொல்கிறது ஏன் கிடையாது. ஆனால் அந்த டைம் நான் போய் ப்ரோக்ராம் முடிச்சுட்டு வந்து தான் வீட்டையெல்லாம் கத்திக்கணும் குளறிக்கணும். நான் வாசலுக்கு வந்துட்டேன் பேக்கோட. வாசலுப்படி உடமகன் வீரச்சா ஒரு வீரச்சா அடைகிறதுக்கு ஒரு கிழமைக்கு மேலாம் வீட்டை வந்து நாலஞ்சு நாள் நீட்டு போனவன். அவ்வளோ நல்ல ஆக்டராக, ஒரு நல்ல ஆக்டர். ஆளை பார்த்தா மாதவன், மாதவன் தான் கூப்பிடுவாங்க. அழகான ஒரு போட்டோ காட்டுறேன் பாருங்க, மாதவன் தான் சொல்லுவாங்க. அழகான ஒரு சுவலை ஆம்பளை. நிறைய நிறைய பாட்டுகளுக்கெல்லாம் செய்திருக்கிறான், குறும்படம் எல்லாம் செய்திருக்கிறான். அது நம்ம செய்கிறது, இது என்ன, இது இதில் மாற்ற முடியுமா? சுருக்கமாக சொல்ல போடாமல் இன்னும் ஒரு கதை அதில் ஒன்று இருக்குது. என்ன, நான் தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி எட்டு லாஸ்ட் தொண்ணூற்றி எட்டு லாஸ்ட்டில் இருக்க இந்தியா போனேன். இந்தியா போய் இந்தியாவில் போய் இருந்து இந்தியாவிலேயும் போய் சிக்கல் பட்ட அங்கேயும் உள்ள ஆட்கள் எல்லாம் என்ன இவர் அப்படி செய்தார் இப்படி செய்தாங்களாம் சொல்லி கொடுத்தா இதெல்லாம் சமாளிச்சு சமாளிச்சு ஒரு மாதிரி கும்மிடிப்பூண்டி என்ற ஒரு இடத்துல மெட்ராஸில் அங்கே தான் நான் இருந்தேன். அந்த அந்த நான் இருந்த முகாமுக்கு பேரே மாவீரர் முகாம். நான் தான் தலைவர். அப்போ அங்கே இருந்து அங்கே இருந்திருக்கலாம். ரெண்டாயிரத்தி நாலு எல்லாம் இங்கே பெரிய சமாதானம் வந்துட்டு அப்போ நான் அதோடு இதோடு கப்பலோடு பிள்ளைகளோடு அப்போ சொந்த ஊருக்கு வந்தால் இப்படி சொக்க வேண்டாலும் நம்ம ஊர் போல ஆகாத யோசிச்சு பாருங்களேன்.
உண்மைதான். ம்.
சத்தியமாக எனக்கு சரியான சாஸ்திரோட ஜூஎன்ஹெச்ஆரில் பதிஞ்சு அப்போ மறைக்கிறாங்க தலைவர். அப்போ தலைவர் இருந்தானே, எனக்கு கஷ்டமும் இல்லையா அங்கே. அங்கே நான் ஒரு ஜால்தேவி திருமண தகவல் இல்லையே விட கல்யாண தலைவராக இருந்தேன். எல்லாம் நிறைய கல்யாணங்கள் செய்து வைக்கிற செட்டப்பில் ஓடி இருந்தேன், நல்லா இருந்தேன், நல்லா வசதியாக இருந்தேன். அப்படி இருந்து சரி ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு என்னை கொழுப்பு யூஎன்ஹெச்ஆரில் பதிஞ்சு வந்துட்டேன். வந்து முழிச்சு கிழிச்சுன்னு நான் போடிச்சக்குள்ள கூட பிரச்சனை திருப்பி நடந்து இழுப்பாங்கன்னு கூட ஒழிச்சு பிடிச்சி கொண்டு வந்துட்டேன். திருப்பி நடந்து வந்துட்டேன். அப்போ அப்புறம் விடிய ஃப்ளைட் எங்கள் இந்தியாவில் இருந்து எனக்கு ஸ்ரீலங்காவுக்கு ஃப்ளைட், நம்ம ஊருக்கு ஃப்ளைட் நைட் நம்ம முகாமில் உள்ள எல்லோரும் சேர்ந்து எனக்கு ஃபன் பண்ணி காலையில் ஃப்ளைட் ஏற போகிறோம். எல்லாம் முடிச்சுட்டு பார்த்தா மூத்த பையனை காலையில் ஒழிச்சிட்டான். ஒவ்வொரு ஒவ்வொரு இடமா தேடி போனால் ஒரு தடவை பிடிச்சிட்டோம். அப்படியே நான் சிலவனுக்கு வேறு இல்லை, நான் சிலவனுக்கு வேறு இல்லை, ஒட்டம் பிடிச்சி தான் அடிச்சு தான் ஏற்றி கொண்டு வந்துறான். ஏற்றி கொண்டு வந்து உள்ள ரெண்டாயிரத்தி ஒன்பது வீரச்சன். அப்போ நிறைய பேர் சொன்னவங்க அவளை சாக்காட்டை நீ தானு, நீ வந்ததால் அவன் செத்தது அப்படின்னு. ஆனால் விதி அதெல்லாம் ஒன்றும் செய்யலை. அந்த வயசில் போகணுன்றது அதுக்கு நான் என்ன செய்கிறது?
கண்டிப்பாக ஐயா. அதே நேரத்துல இந்த நாடகத்துறை பொறுத்த வரைக்கும் ஐயா நீங்கள் நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறீர்கள். அதே போல இப்பொழுது வரைக்கும் இந்த கலாலயம் அப்படி என்கின்ற ஒரு குழுவை அமைத்து எத்தனையோ போதை விழிப்புணர்வுகள் சம்பந்தமாக, சிறுவர் துஷ்பிரயோகங்கள் சம்பந்தமான இந்த விழிப்புணர்வு நாடகங்கள் எல்லாம் நடாத்தி கொண்டு வருகிறீர்கள். அந்த குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள் பற்றி அல்லது நீங்கள் செய்திருக்கக்கூடிய நாடகங்கள் பற்றி சொல்ல முடியுமா?
ஐயோம்மா, இது ட்ராமாங்கிறதம்மா ஒரு குழு டீம்பு, தனிப்பட்ட இன்னொருனால சாதிக்க முடியாது.
ம்.
இந்த கலாலயம்ன்றது என்னால் மட்டுமன்று இல்லை, நிறைய கலைஞர்கள் பேர் சொல்லி பேர் சொல்ல இடம் நிறைய பேர் சொல்ல இருந்தாலும் சிலர் இருக்கிறோம்மா. இப்போ உதாரணத்துக்கு இசையமைப்பாளர்கள் தெருக்கூத்துக்கு இசையமைச்சா தங்களோட மார்க்கெட் பறந்துடும், தெருக்கூத்துக்கு இசையமைக்க வர மாட்டாங்க. தெருக்கூத்து தெருக்கூத்தில் வந்து பாட வழிகிட்டா சி என்ன தெருக்கூத்து பாடகர்னு சொல்லுவாங்க. நாங்கள் ஸ்டேஜில் நின்று நல்ல நல்ல குளோன் அடித்து நல்ல மினுங்கிற உடுப்பு போட்டு பாடினா மதிக்க மாட்டாங்கன்னு கல பாடகர்கள் பின்வாங்கின காலம். ஆனால் அப்படி இருந்து இன்றைக்கு சொல்லப்போனால் யாழ் யாழ்ப்பாணம் கிளிநொச்சி வன்னிமுள்ளத்தி எந்த மாவட்டத்திலையும் சிறந்த ஒரு பாடகராக இருக்கிற ரெஜிஸ்டர்னு சொல்லி அந்த பாடகர். அதே சமயம் நிறைய இசைத்தட்டுக்களை வெளியிட்டு இன்றைக்கும் இசைத்தட்டுக்களை வெளியிட்டு கொண்டிருக்கிற இசைக்கவி விமல் என்று சொல்லி அவங்கெல்லாம் கேட்ட உடனே டேய் விமல் நாடகத்துக்கு வாசிக்க உடனே வருவாங்க. சீ நான் பெரிய இசையமைப்பாளர், நான் எல்லாம் தெருக்குத்து தெரு தெருவா சந்தி வழியை நின்று என்னால் வாசிக்கலாம்னு சொல்லி பின்வாங்குறாக்கள் இல்லை. ஆனால் கூட அப்படித்தான் ஒரு ஒரு ஸ்ட்ரீட் ட்ராமான தெருக்குத்து ட்ராமா வாசிக்கிற ஆட்களில் ஒரு கீபோர்டு இருக்கா ப்ளே பண்ணி விடணும்னு சொன்னால் சி மாஸ்டர் என்ன யோசிச்சு பாருங்க, நான் வந்து எங்கே வாசித்தா மாஸ்டர் அப்புறம் ஸ்டேஜில் வாசித்தா மதிப்பாங்களா என்று கேட்கிற காலம். ஆனால் அப்படிப்பட்ட கலைஞர்கள் எனக்கு அர்ப்பணிப்பாளர்கள் கலாலயத்தில் ஈடுபட்டார்கள். சுருக்கமாக சொல்ல போனால் நான் மட்டும் இந்த கலாலயத்தில் நிறைய கலைஞர்களுக்கு எனக்கு சில மகிழ்ச்சி என்னடாம நான் விருது வாங்குறதை விட எந்த கலைஞர் விருது வாங்குகிற எனக்கு அந்த என்ன சொல்கிறேன்னா அது அந்த ஆனந்த கண்ணீர். எந்த கலைஞர்கள் விருது வாங்குறாங்க அது போதும். எனக்கு வாங்குறதுங்கிறத விட எனக்கு எத்தனையோ சந்தோஷம் இந்த கலைஞர் விருது வாங்குகிறார். அப்படி நிறைய இந்த கலாலயத்தில் உள்ள கலைஞர்கள் விருது வாங்கியிருக்கிறோம். சிறந்த நடிகர், சிறந்த நடிகர், சிறந்த துணை நடிகர், சிறந்த நகைச்சுவை நடிகர் எல்லாம் வாங்கியிருக்கிறோம். அது என்னால் தான் அல்ல, அவன் முயற்சியும் தான், என்னுடைய இதுவும் தான். இந்த டீமுக்குள்ள வந்து நான் ஓ திட்டுறது ஒரு ரியர்சலடா கேள்வி எங்களை டீம் நடிக்கிறவங்க பேசுவாங்க, ஐயோ ஐயோ மாஸ்டரோட போய் நானும் அவன் கண்டோடியெல்லாம் பேசும், கண்டோடியெல்லாம் அடிக்க மாட்டேன்.
உங்களுடைய ஊக்குவிப்பு.
எனக்கு கடுப்பாயிரும். இந்த ட்ராமா செய்து ரிஹர்சல் பார்த்துருக்க சிரிச்சிட விட எனக்கு கோவம் வந்துடும். பெல்ல கண்டா கண்டாரு கண்டோடியெல்லாம் பேசுவேன். அதுக்காக தப்பான வார்த்தையெல்லாம் பேச மாட்டேன், கடும் வார்த்தையெல்லாம் பேசுவேன். அப்படியெல்லாம் பேசித்தான் அவைய அப்படியே என்ன சொல்கிறேன்னா அப்படியே அப்படியே பக்ஸை போல் நிறைய வச்சு அப்படியே ஒரு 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 கட்டுப்பாட்டில் கொண்டு வந்தால் நான் நாடகம் செய்தனால் நிறைய நாடகம் செய்து நிறைய விழிப்புணர்வுகள் ஒன்று ரெண்டு இல்லையம்மா. நீங்கள் சொன்ன மாதிரி சிறுவர் துஷ்பிரயோகம், போதை ஒழிப்பு, பாடசாலை விலகல், பாலியல் வன்கொடுமை, சமத்துவ ஆண் பெண் சமத்துவம் எல்லாம் நிறைய. சுருக்கமாக சொல்ல போனால் ஒரு ட்ராமா வேணுமென்று ஒரு அமைப்பு வெறும் மாசம் எனக்கு நாளைக்கு நாடகம் வேணுமென்று நாளைக்கு நாடகம் வேணுமென்று சொன்னாலும் நான் ஓமென்று சொல்லி செய்வேன். காரணம் என்ன, என்னுடைய கலாலயத்தில் உள்ள ஏனைய கலைஞர்களுடைய ஆக்டிவ் சத்தியமாக சொல்கிறேன், கற்பூரம் மாதிரி நான் சொன்ன உடனே பிடிப்பாங்க. கலாலயத்தில் உள்ள அனைத்து கலைஞர்களையும் சத்தியமாக சொல்கிறேன், நான் இன்றைக்கு இருக்கிற நாளை சார்ந்த கலாலயத்தில் உள்ள அனைத்து கலைஞர்களும் பேர் சொல்ல சொல்ல ஐந்து சொல்லி உண்டை சொல்லி சொல்லுவாங்க. நிறைய சுவானிதா, இந்த ரோசா, மற்றது கலைஞர் சுபத்ரா சொல்லி பெண் இன்னும் மண்டமாக சுருக்கமாக சொல்ல போனால் ஸ்ட்ரீட் ட்ராமா, ஸ்டேஜில் ட்ராமா செய்யலாம், அது ஓகே, அதில் முடிஞ்சிடும். ஸ்ட்ரீட் ட்ராமாவில் ஒரு நாளைக்கு எத்தனை ப்ரோக்ராம் செய்வோம் சொல்லுங்க பார்ப்போம். ஒரு நாளைக்கு மூணு நாலு ப்ரோக்ராம் செய்வோம். காலையில் ஒன்று, லஞ்சு போகிற ரெண்டு, அப்படி தான் செய்கிறது. அப்போ மார்க்கெட்டுக்கு செய்வோம், மார்க்கெட்டுக்கு செய்வோம், பஸ் ஸ்டாண்டுக்கு செய்வோம், அப்படியே எல்லாரும் செய்யக்கல. ஒரு பொம்பளை எல்லாம் வந்து தெருக்குத்து செய்து போனால் உங்களுக்கு தங்களை சரி இப்போ ஒரு ஸ்பெண்டிங்கான கலெக்ட் கொண்டு வரும். ஒரு நடிகைகளாக தங்களை எல்லாம் மற்றவங்கெல்லாம் நையாண்டி பண்ணுவாங்க, ஒட்டி வெட்டுவாங்கலாம் நிறைய சொல்லுவாளவை. சொன்னாலும் அவளை பற்றி கவலைப்படுறீங்களா, அது பரவாயில்லை, அது சொல்கிற சொல்லி போட்டு போடும். இது எங்களை கடமை, எங்களை கலைஞருடைய கடமை. கலைஞர்களும் பங்கு இருக்கம்மா. ஒரு சமூகத்தில் நிறைய மாற்றங்களை கொண்டு வர கலைஞனால் முடியும்.
நிச்சயமா.
அதே சமயம் எனக்கு போல காசு இருந்தால் தான் நாடகம் செய்யணும்னு சொல்லக்கூடாது. காசு இல்லாமலும் வாழ இயலாது, காசு தான் வாழ்க்கை என்றும் வாழ இயலாதம்மா.
நிச்சயமாக ஐயா, நீங்கள் சொல்வது போலதான் இந்த கலைக்காக இருக்கக்கூடியவர்களுக்கு பணம் ஒரு பெரிய விடயமே இருக்காது.
சரி,
இப்படி இருக்கக்கூடிய நிலையில பொது நிர்வாக அமைச்சின் கீழே போட்டி ஒன்று தயார்படுத்தப்பட்டிருந்தது. அதுக்காக இந்த மொழியின் மகிமை அப்படி என்கின்ற தலைப்பை நீங்கள் தேர்ந்தெடுக்கிறீர்கள். எதற்காக அந்த மொழியை பற்றி ஒரு விஷயம்?
அது நான் அனுபவத்திலே கண்ட உண்மையம்மா.
ஆ.
ஏனென்றால் நாங்கள் சில விஷயங்களை தவறு விட்டோம். நானே தவறு, நான் நானே நானே தவறு தான். காரணம் என்னென்னா, எனக்கு அந்த மொழி என்றாலே இது எங்களுக்கு தமிழ் மொழி தான் தாய்மொழி, எங்களுக்கு தாய்மொழி தான் வேணும், வேறு மொழி வேண்டாம் என்ற மாதிரி. வேறு இங்கிலீஷை விடுங்க, அது ஜென்ரல், அதை விடுங்க. வேறு சிங்கள மொழிங்கிறத நாங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொண்டு வந்தாங்க. ஆனால் அது பெரிய தவறம்மா. அது இப்போ தான் பிள்ளைங்க அது தவறு எனக்கு. ஸோ நானே அனுபவத்தில் கன விஷயங்கள் இப்போ ஸோ இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முதல் ஐடென்டி கார்டு ரினியூ பண்ணுறதுக்காண்டி கூடி நான் பத்திரமுலை போனேன். அங்கே பார்த்தா எங்கேயும் சிங்களமாக தான் கிடக்கு. எனக்கு கேட்டால் ஒன்று ரெண்டு கூட சிங்களம் தெரியாது. ஏன்னா கட்டுப்பாக போச்சு, என்ன நான் செய்யறது, இன்னும் என்ன தைரியத்தில் போக போகிறேன். சரி, அப்படி இருந்து யோசனை, சரி நான் விட்ட தவிர இனி வார எங்கட சமூகம் விடக்கூடாது நிச்சயமாக. அதாவது மொழியின் மொழிங்கிறத நாங்கள் அதை விட விடுங்க, மற்ற விஷயங்களை நான் இதுக்குள்ள நான் கதைக்க வேண்டாம், அது விடுவோம், அதை விடுவோம். மொழிங்கிறது இன்றைக்கு எங்கட இலங்கையின் தேசிய மொழி தமிழ், சிங்களம். இப்போ ரெண்டும் ஒரு இலங்கை பிரஜை கண்டிப்பாக தெரிஞ்சுதான் இருக்கும்.
நிச்சயமாக.
அதில் எந்த மாற்றமும் இல்லை. அது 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 ச அதைத்தான் தான் மொழியின் மகிமை. அதை வலியுறுத்தித்தான் இப்போ நாங்கள் இந்த ட்ராமாவை இப்போ நான் இப்போ பிரேம் போட்டு ஸ்கிரிப்ட் போட்டு செய்கிற ஐடியாவில் இருக்கிறோம்.
கண்டிப்பாக ஐயா. அதே போல இந்த அரசு ஊழியர்களுக்கான விருது தொடர்ச்சியாக ஐந்து வருடங்கள் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள்.
ஏன்னா அது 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 உண்மையாக அதுவும் தாயின்ற கூட என்னென்னு சொன்னாம்மா, நான் எதிர்பார்க்கிறேன் இல்லை, எனக்கு இன்றைக்கு விருது வரும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கறது இல்லை.
கண்டிப்பாக அதை பற்றி சொல்லியாக வேண்டும்.
ஆனால் என்னுடைய ஆக்டிங் என்னவோ தொடர்ச்சியாக சிறந்த நடிகர் ஜூரி ஜூரி விருதுன்னு சொல்லி தொடர்ச்சியாக அஞ்சு வருஷம். அப்போ இதே சமயம் நான் என்ன பெருமையாக சொல்லக்கூடாது, என்னோட பெரிய ஜாம்பவாங்களாக இருக்கிறாங்களாப்பா, பெரிய பெரிய ஜாம்பவாங்கள். சரி, அதே சமயம் நான் இப்போ ஒரு போட்டிக்கு இப்போ உதாரணத்துக்கு அரசு ஊழியர் ட்ராமா போட்டி நடக்குதுன்னு சொன்னால் நான் போடுறடா ஏனைய கலைஞரும் அடப்பா வந்துட்டேன் என்ன என்ன தங்களுக்கு சான்ஸ் இல்லாமல் போயிடுமே, இவன் செத்தா தான் நாங்கள் வரலாம் அவன்கிட்ட மாதிரியான கழிப்பு கழிச்சிருந்தவங்க. கடைசியாக எனக்கு மினிஸ்ட்ரியாலே சொல்லப்பட்டது, மாசம் நீங்கள் கொஞ்சம் ஒதுங்கி மற்ற சான்ஸ் கொடுங்க. என்னால் முடியாது, என்னால் சும்மா அந்த சப்பையாக நடிக்க முடியாது. நடிக்க நடிப்பாக தான் நடிக்கணும், நடிப்பேன் இல்லை அது வேண்டாம். தொழிலோடு செய்தாலும் தொழிலை செய்வோம், தொழில் ஒரு பக் இது இருக்கும், ப பக்தி இருக்கும். இப்போ நான் நாடகம் செய்யலை, நாடகமாக செய்யணும். சும்மா இந்த சம்பளத்துக்காண்டி கடமைக்காக நாடகம் செய்யலை, அது செய்யாம விடலாம்.
கண்டிப்பாக ஐயா. நீங்கள் சொல்றது போல.
அது என்னது அப்படிதான் செய்கிறதால அது அங்கே ஈடுபடுது. அப்போ அங்கே காப்பாடுதால அப்போ அது நான் என்ன செய்யறது? சரியா, இதான் மெயின் பிரச்சனை. அதே சமயம் அம்பாந்தோட்ட வலசுமுல்லை வலசுமுல்லையில் தொடர்ச்சியாக எங்களோட டீமில் கொஞ்சம் பேருக்கு அடுத்தடுத்த விருது வேறு சக்தியோ சக்தி சக்தியோ யாரோ ஒரு மீதி போட்டி எடுக்க ஒதுக்கிட்டாங்க. கேட்டாங்க என்ன மாதிரி அப்படின்ட்டு ஆ ஓகே. அப்போ எல்டிடிஓ எல்டிடிஓ எல்டிடி அவார்டோ எல்டிடி அவார்டு இருக்கு, எல்டிடி அவார்டு நான் வாங்கினேன். எல்டிடி அவார்டா வந்த வந்த போகிறாங்க. அவ்வளோ தானே சிங்களத்தில் விளங்கினது. மிச்சமெல்லாம் அங்கே நிற்கிற எங்களை எங்களோட வந்தவங்க தானே சிங்களம் கதைப்பாங்க, கதையிலான கதைப்பாங்க. அப்படி அங்காள ஏரியாவில் கூட எனக்கு தனி மரியாதை இருந்தது ட்ராமாண்ட.
நிச்சயமாக இன்றைக்கு இன்றைக்கு வரைக்கும் ஒரு நாடக கலைஞராக இவ்வளவு தூரத்துக்கு உயர்ந்திருக்கிறீர்கள்.
கடவுளே ஏதோ
கண்டிப்பாக இவ்வளவு தூரம் எங்களுக்காக வந்து இத்தனை விடயங்கள் எங்களோடு பேசியிருக்கிறீர்கள்.
மெல்லமாக மன்னிக்கணும். இதில் இன்னொன்று விஷயம், எங்களுடைய அக்கா நீங்கள் இந்த இந்த இடத்துக்கு வந்திருப்பான்னு நினைக்கிறேன், பார்வதி பாபாலும் வந்திருப்பான்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல வந்து அவாவும் சொல்லி கொடுத்துருப்பா. பார்வதி பாபா மட்டும் தமிழில் வச்சு பாடகி. வேறு இப்போ நீங்கள் அறிஞ்சிருப்பீங்க பெந்து தான் இந்த காடுன்னு சொல்லி அதில் ஒரு மெயின் ஆக்டர் அவள் பார்வதி பாபாதம் உண்டு. அவள் நிறைய அவார்டுகள் விருதுகள் வாங்கிறவ அவள் எங்களுடைய அக்கா, அதை கண்டிப்பாக சொல்ல வேணும். வேறு எங்களுடைய அப்பா பொன்னிச்சாமி தேசியர். அப்படி எங்களை இந்த சொந்தங்கள் எல்லாம். வேறு இன்னொரு கலைஞர் இருந்தவர் கனடாவில், அவர் கொரோனான்னு சொல்லி மோசம் போயிட்டார், பர்ண ராமேஸ்வரன் சொல்லி. அவர் நிறைய பாடல்கள். அவரும் என் சொந்த மச்சான், எங்களுடைய அப்பாண்ட தங்கச்சின்ற மகன். அப்படி நாங்கள் எல்லாமே கூட்டு குடும்பமே கலைஞர் தான். சரி சரி, அதை நான் உங்களுக்கு தெரிவிக்கிறோம், சொல்லி ஆக போயிடும்.
கண்டிப்பாக ஐயா, ஒரு கலை குடும்பத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய உங்களோடு இவ்வளவு நேரம் பேசியதற்கு கண்டிப்பாக நாங்களுமே சந்தோஷப்படுகிறோம். இவ்வளவு தூரம் எங்களுக்காக பிரயாணம் செய்து வந்து இத்தனை விடயங்களை சொல்லியிருக்கிறீர்கள், அதற்கான நன்றிகளையும் சொல்லிக்கொண்டு இன்னும் இன்னுமே உங்களுடைய இந்த நாடகக்கலை நீங்கள் அடுத்த தலைமுறைகளோடு சேர்ந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும் அப்படிங்கின்ற வாழ்த்துக்களையும் ஐபிசி குடும்பம் சார்பாக சொல்லிக் கொள்கின்றோம் ஐயா. நன்றிகள்.
நன்றி, மிக்க நன்றி. இன்றைய தினம் மகள் உங்கள் அதாவது என்ன மது, நீங்கள் இன்றைக்கு என்ன இந்த ஐபிசியில் கூப்பிட்டு விருந்தினர் பக்கத்தில் கூப்பிட்டு என் மூலமாக ரெண்டு பேரும் சில விஷயங்களை நாங்கள் கதைச்சிருக்கிறோம். நிச்சயமாக நான் ஒன்றே ஒன்று சொல்ல கடைசியாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நாடகம்ங்கிறது மிகப்பெரிய ஒரு பொக்கிஷம், கைவிடக்கூடாது. அதுவும் எங்களுடைய பாரம்பரிய கலைகள் இன்றைக்கு அழிஞ்சு கொண்டு போகுது. வில்லுப்பாட்டண்டா என்னென்னு அளவுக்கு வந்துட்டுது. காத்தவராயர், ஹரிச்சந்திரா, அல்லி அர்ச்சுனா அப்படி நிறைய நடிகமணி பி வைரமுத்து ஐயா, எங்களுடைய அப்பராக்கள் நடிகமணி பி வைரமுத்து ஐயா வசந்தகால நாடக சபான்னு ஒரு டீம் வச்சிருந்தவர். எங்களுடைய அப்பராக்கள் இலங்கேஸ்வரி நாடக மன்றம் ஒன்று வச்சிருந்தாக்கள். நாடகம் வந்து தலை துவங்கினது. இப்போ நாடகமே அற்று பொருளாக வந்துட்டது. தயவு செய்து இனி வார நம்முடைய இளம் சமூகம் நிச்சயமாக இந்த நாடகக்கலை அற்றுப்போக விடாமல் அவர்கள் மேலும் மேலும் இந்த நாடகக்கலையை முன்னோக்கி நகர்த்த வரும் என்று கூறி மனமார்ந்த நன்றிகளை கூறி நிறைவு செய்கின்றேன். வணக்கம்.
நன்றிகள் ஐயா. இன்றைய விருந்தினர் பகுதியில் உமாகாந்தன் அவர்களுடைய இந்த பயணம் பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருக்கிறோம். இன்னும் ஒரு இன்றைய விருந்தினர் பகுதியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் என்று உங்கள் மது.